நடைபெறுகிற மாடு கூட வரும், மாடு கூட வரும், குறைக்காது. எங்கே பார்ப்போம். வடவயலா பாடுவாங்க இல்லையா? நீண்ட நெடிய போராட்டம் அல்லறையா? முதலாவதாக பாலகிருஷ்ணபுரம் பழனி பிரதர். தற்பொழுது முதலாவதாக வடவயல் RK Servai, இரண்டாவதாக பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார் கல்லூரணிக்காடு சக்தி விநாயகர், மூன்றாவதாக பாலகிருஷ்ணபுரம் பரணி பிரதர் வேல்வரை 5 வேம்பு காளிகள் துணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி, நான்காவதாக அல்லறை காளிதுணை மாங்குடி பிரகாஷ் அல்லறை சதீஷ், ஐந்தாவதாக வட்டானம், ஆறாவதாக மருந்தூர் EMS Mohammed, ஏழாவதாக SP Pattanam SPM Salam SRN கோ, எட்டாவதாக தினையாகுடி வழக்கறிஞர் திரு RK Siva அவர்கள் SP Pattanam Mohammed.
போயிருச்சா உள்ள? என்னையா மாடு பூரா தோப்ப பார்த்தே போகுது. எங்க பாப்போம்? நாட்டாணி சூர்யாவா, பாடுவாங்குள்ளை நாகராஜா, கருவடைச்சேரி MRK ரமேஷா? முதலாவதாக அம்பராணி பழைய மாங்குடி சாத்தையனார் செங்கரை அரியநாச்சி அவர்களுடைய மாடு. ஒதுக்குங்க. முதலாவதாக அம்பராணி பழைய மாங்குடி சாத்தையனார் செங்கரை அரியநாச்சி அம்மன். இரண்டாவதாக பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார் கல்லூரணிக்காடு சக்தி விநாயகர். மூன்றாவதாக வடவையில் RK Servai. நான்காவதாக பாலகிருஷ்ணபுரம் பெரியப்பா. ஒரு நாளைக்கு சாமியாரா இருக்க, ஒரு நாளைக்கு ஆசாமியா இருக்க. நடைபெறுகிற சிறிய மாட்டில 21 வண்டிகள். பாலக்கட்ட கவனம். ஏனே எங்க கொண்டா நிப்பாட்டி அந்த ஹெல்மெட்டை கழட்டுங்க. ஹெல்மெட்டை கழட்டினா தான் எல்லாரும் கண்ணு தெரியும். முதலாவதாக செங்கரை அரியநாச்சி, அம்பராணி பழைய மாங்குடி சாத்தையனார், அல்லறை சதீஷா செங்கரையா, பால சுந்தரமா சூர்யாவா? அட வா, பைக்கு வா, பைக்கு வா, வீடியோவா, ரெண்டு பேரும் ஓட்டுறா. நீண்ட நெடிய மாடு கவனம், காலு சக்கரம். முதலாவதாக அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். இரண்டாவதாக மாடு பிரிக்காத பாலக்கட்ட மாடு பிரிக்காத எல்லாரும் பாலம் தாண்டிக்கலாம். இரண்டாவதாக வடவையில் RK Servai. மூன்றாவதாக அம்பராணி பழையமாங்குடி சாத்தையனார் செங்கரை அரியநாச்சி. நான்காவதாக SP Pattanam SPM Salam SRN கோ. நடைபெறுகிற சிறிய மாட்டுல மொத்தம் 21 வண்டிகள் வருதுனே. சாரதிகள் ஓரமா நின்னுக்கிறீங்க. பச ஒதுக்குங்க, முன்னாடி வர பச ஒதுக்குங்க. முதலாவதாக அல்லறை சதீஷ், இரண்டாவதாக வடவையில் RK Servai, மூன்றாவதாக செங்கரை அரியநாச்சி அம்பராணி பழைய மாங்குடி சாத்தையனார், நான்காவதாக KP Manimuthu Kodikulam.
ரெண்டு விடுங்க, ரெண்டு விடுங்க.
கொடி போடு, வண்டி போடு, வண்டி போ, கார் போ, கார் போ, கார் போ, கார் போ. அம்மா காரு குறைங்க.
பைய பைய கவனம். முதலாவதாக அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் பாலசுந்தரம். இரண்டாவதாக தற்பொழுது வடவையில் ஆர்கே சேர்வை அவர்களுடைய மார். ஓட்டி வருகின்ற சாரதி MRK Abhi.
அப்படியே ஸ்லோவாக விடுங்க, கொஞ்சம் கடைசியாக போயிட்டு போயிடும்.
மூன்றாவதாக எஸ்பி பட்டணம்.
ஓடு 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 ஓடு. அப்படியே விடு, அப்படியே அப்படியே விடு.
இரண்டாவதாக வடவையில், மூன்றாவதாக கொடிக்குளம், நான்காவதாக வேல்வரை 5 வேம்பு காளிதுணை RK brothers Viramathi Sasmitha 21வது சீட்டெடுத்து தற்பொழுது நான்காவதாக. ஐந்தாவதாக எஸ்பி பட்டணம். ஓட்டுங்க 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 லேசா. பைக்குவா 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 பைக்குவா.
முத மாடு போயிட்டு வந்துடுங்க. முத மாடு போயிட்டு வந்துடும். ஆ, போயிட்டு வந்துடுங்க.
முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ்.
பார்த்துங்களா?
முதலாவதாக அல்லறை மாங்குடி, இரண்டாவதாக வடவயல், மூன்றாவதாக வேல்வரை விராமதி, நான்காவதாக எஸ்பி பட்டணம், ஐந்தாவதாக சங்கரை அரியநாச்சி அம்சாணி பழைய மாங்குடி காத்தையா. முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாள்.
ஆ, அப்படியே லாஸ்ட்டு போயிடும். அப்படியே கடைசி எடுத்து போயிடும். இங்கே பார்த்து இந்த பூரணி வருது. ஓடு ஓடு ஓடு
இரண்டாவதாக வடவயல் RK Servai, மூன்றாவதாக விராமதி சஸ்மிதா வேல்வரை 5 வேம்பு காளிதுணை RK brothers.
ஓடு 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 ஓடு.
ஓட்டியா மாடு கூட வரல, வீடு வாங்கயா. சும்மா வேலை எனக்கு மாட்டவும் சொல்ல முடியல, கத்தவும் முடியல. முதலாவதாக அல்லறை மாங்குடி, இரண்டாவதாக விராமதி வேல்வரை, மூன்றாவதாக வடவயல், நான்காவதாக எஸ்பி பட்டணம்.
பூரணி எடுத்துட்டு போயிடும். பூரணி எடுத்துட்டு போயிடும். ஆ,
வெவ்வேறு உள்ள இருந்துகிட்டு குட்டி புறப்பாங்கிறான், சந்துருங்கிறான், இவன் படுத்துற பாடு. முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ், ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரம் சுந்தரபாண்டியர். இரண்டாவதாக விராமதி சஸ்மிதா வேல்வரை 5 வேம்பு காளிதுணை RK brothers.
கொடி கொடி எவ்வளோக்குண்ணா?
போட்டுக்காரு.
கோயிலா? மேலே சாமி கோயிலா?
ஓட்டி வருகின்ற சாரதி மயிலாப்பரம்பூர் சக்திவேலு நாட்டார் கட்டப்பா சத்துரு.
மூன்றாவதாக மடவை RK Servai ஓட்டி வருகின்ற சாரதி MRK Ramesh. நான்காவதாக SP Pattanam SPM Salam SRN கோ ஓட்டி வருகின்ற சாரதி அரளிங்க மாரிச்சேவன்.
பொடினா போயிருங்க. பொடினா போயிருங்க.
முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரபாத். இரண்டாவதாக விராமதி சஸ்மீரா வேல்வரை 5.
எனக்கு எடுக்கல, எடுக்கல. ஆ எனக்கு எடுக்கல, எடுக்கல. எடுக்கல. பொடி வாங்க. பொடி பொடியா போ. பொடி பாட நான் அடிக்க வரேன். பூரா மாடு போடாது. ஆ சுற்றிடுங்க சுற்றிடுங்க ப்ரோ, சுற்றிடுங்க சுற்றிடுங்க சுற்றிடுங்க. திரும்ப திரும்ப திரும்ப. மாடு வந்துருச்சு, மாடு வந்துருச்சு, மாடு. யாரு யாரு? போ வாங்க ஐயா. நமக்கு போய் பொம்மையாக போயிடும். பார்த்து போயிடும். பார்த்து பார்த்து போயிட போயிடும் போயிட. மாடு வருது. ஓடு ஓடு ஓடு
மாட்டை உள்ளவையா ரமேஷ் ராஜா, மாட்டை உள்ளவையா, மாடு வருது. முதல் கொடியெடுத்து முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரம் சுந்தர பாண்டியன்.
ஓடு ஓடி ஓடி கொஞ்சம் ஓட்டி
இரண்டாவதாக வடவையில் RK Servai ஓட்டி வருகின்ற சாரதி MRK Ramesh. மாடு வருது, மாடு வருது ஐட்டாப்புல.
கொஞ்சம் ஓட்டி கொஞ்சம் ஓட்டி.
ரமேஷ் மாட்டை உள்ளவையா, மாட்டை உள்ள வரல. 10 மணிக்கா போல எதுக்கு வர்ற? வண்டி வர தெரியுதா இல்லையா? எதுக்கா போல? உள்ள போல, உள்ள வெளியா, உள்ள வா. உள்ள வருஷம் வாயா.
வரிசையா வண்டி கிடந்தா அதை பார்த்து வரிசையில எல்லாம் வர்றது இல்ல. அப்புறம் எங்கிட்டு இந்தியா வல்லரசாகும்? எங்கிட்டா சைக்கிளை பொத்துக்கிட்டு போறதுலதான் இருக்கிறது. முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். இரண்டாவதாக விராமதி சஸ்மிதா வேல்வரை 5 வேம்பு காளிதுணை RK brother. மூன்றாவதாக வடவயல் RK Servai. நான்காவதாக SP Pattanam SPM Salam SRN கோ.
ஓட்டு ஓட்டு ஓட்டு
வரிசையா வண்டி கிடக்கு. மற்ற மாட்டை உள்ள வைங்க ரமேஷ், மாட்டை உள்ள வைங்க. முதல் கொடியெடுத்து முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு.
ஓட்டு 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 ஓட்டு.
ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் பால சுந்தரம் மாவிலங்காவையில் சுந்தர பாண்டியன். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் இணைந்து விராமதி சஸ்மிதா வேல்வரை 5 வேம்பு காளிதுணை RK brother.
அப்படி 4 5 எடுத்து போமா? 4 5 எடுத்து போவோம். ஏடா
ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாம்பரம்பூர் சக்திவேலு நாட்டார் கட்டப்பா சந்துரு. மூன்றாவதாக வடவையில் RK Servai. ஓட்டி வருகின்ற சாரதி MRK Ramesh. அவ்வளவுதான், ஒரே செட்.
ஓட்டு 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 ஓட்டு. முத மாடு ஏதாவது அடிச்சுக்கிற மாதிரி இருக்கா? முத மாடு அடிக்கிற மாதிரி இருக்கா? போயிடுமா? ஓட்டு ஓட்டு ஓட்டு.
வடவையில் RK Servai. நான்காவதாக TN 49 king tiger நினைவாக CV ருத்ராப்பார். ஸ்கூலுக்கு போக வேண்டாம், இறங்க எல்லாம் போகட்டும். ஓட்டிக்கிட்டே இருங்க, ஓட்டிக்கிட்டே இருங்க. லேசா வந்துடட்டும் மாடு.
மாறிடுச்சு.
சாரு குச்சி பத்தல குச்சி துற வேண்டி துட்டாலேயே ஓட்டுறானே மாட்டை. முதலாவதாக 21வது சீட்டெடுத்து முதலாவதாக விராமதி சஸ்மிதா வேல்வரை 5 வேம்பு காளிதுணை RK brothers அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு.
ஓட்டு ஓட்டு
மூன்றாவதாக வடவையில் RK Servai அவர்களுடைய மாடு. பைக் நேரம் வந்துருப்பே வாங்கியா.
ரெண்டு பேரும் இடிச்சிட்டு வந்திருப்பிய. வா பைக் வா, முன்னாடி அட்வான்ஸ் வா. மூன்றாவதாக வடவயல், நான்காவதாக TN 49, ஐந்தாவதாக SP Pattanam SP Salam SRN கோ. முதலாவதாக தண்ணி வேணுமா?
ஓடு
ஒதுக்குங்க ஒதுக்குங்க.
ஓடு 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 ஓடு
முதலாவதாக வேல்வரை 5 பேர் காளிதுணை RK brothers Viramathi Sasmita அவர்களுடைய மாடு.
ஆ ஓட்டுங்கண்ணா.
அது என்ன வீடியோ அண்ணே? அண்ணே என்ன வீடியோ? முன்னாடி வாங்க. வண்டி நிப்பாட்டுங்க முதல்ல, ஓரங்கட்டுக்கு முதல்ல வண்டி அங்க வேற பாலத்தை தாண்டி ஓரங்கட்டுக்கு முதல்ல ஓரமா நிப்பாட்டுங்க, வீடியோ நிப்பாட்டுங்க. முதலாவதாக விராமதி சஸ்மிதா வேல்வரை 5 வேம்பு காளிதுணை RK brothers அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி சக்திவேலு நாட்டார் சந்திரோ. 21வது சீட்டெடுத்து முதலாவதாக வேல்வரை 5 வேம்பு காளிதுணை விராமதி சஸ்மிதா. இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ்.
ஓடு ஓடு ஓடு
நல்லா இருக்கியாது
ஓடு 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 ஓடு
துண்டு காட்டினா மாடு போகுமா? சதீஷ் கேட்கணுமே, இது என்ன புது ட்ரிக்கா இருக்குன்னு. பைக்கெல்லாம் நிப்பாட்டி அங்க பெரிய மனுஷன் கோவப்படுறாரு.
ஓடு ஓடு ஓடு. யாருக்கு அது?
பைக்கை நிப்பாட்டு, பெரிய மனுஷன் டென்ஷனா வண்டியில. முதலாவதாக வேல்வரை 5 வேம்பு காளிதுணை RK brothers Viramathi Sasmita 21வது சீட் எடுத்து முதலாவதாக. அந்த கம்பால அந்த பைக்குக்கு 2 வை தலைவா. அதான் சரி.
இது மூணாவது ரமேஷ் காடி போயிடுவா.
இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் வேலு நாச்சியாரின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட விராமதி சஸ்மிதா புதுக்கோட்டை மாவட்டம் வேல்வரை 5 வேம்பு காளிதுணை RK brother. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா வடவயல் RK Servai ஓட்டி வருகின்ற MRK Ramesh.
ஓட்டு ஓட்டு
நான்காவதாக தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தாலுகா TN 49
ஓட்டு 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 ஓட்டுங்க ஓட்டு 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 ஓட்டு
வண்டி ஓட்டு மாடு பிடிக்கிறா.
ஓட்டு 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 ஓட்டு
பாலசுந்தரமா சக்திவேலு ரங்கநாத பட்டயமா கோட்டையா வேலு நாச்சியாரின் கோட்டையா? நீண்ட நெடிய போராட்டம். 21வது சீட்டெடுத்து முதலாவதாக விராமதி சஸ்மிதா வேல்வரை 5 வேம்பு காளிதுணை RK brother. இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். வாரியா சைக்கிள்ல ஒரு ஆளை வேமா அவரு. அட நிப்பாட்டியா, என்ன சைக்கிள் பத்தி மாத்திருக்கிறான்? அம்மன் சொல்லி தர மாட்டோம் சைக்கிளுக்கு.
ஓட்டு.
முதலாவதாக விராமதி சஸ்மிதா வேல்வரை 5 வேம்பு காளிதுணை RK brother. இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். மூன்றாவதாக வடவயல் RK Servai. நான்காவதாக TN 49 tiger நினைவாக CV Rudra Abbas. ஐந்தாவதாக SP Pattanam SPM Kalam. முதலாவதாக விராமதி சஸ்மிதா வேல்வரை 21வது சீட்டெடுத்து முதலாவதாக, இரண்டாவதாக அல்லறை மாங்குடி, மூன்றாவதாக வடவயல். மாட்ட வண்டியை ஓரங்கட்டினேன்.
விடு ரமேஷ்.
இழுத்துக்கிறேன்.